ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், எப்போதான் இவர் வந்து கம்பேக் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து காத்திருந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சு. நம்ம எல்லாருடைய ஃபேவரட் டேரக்டர் திருமுருகன் சார், அதான் கோபி அண்ணா. கோபி அண்ணா சொன்னாலே எல்லாருக்குமே வந்து இவருடைய சீரியல்ஸ் தான் ஞாபகம் வரும். மெட்டி ஒலி தொடங்கி லாஸ்ட்டாக பண்ண கல்யாண வீடு சீரியல் வரைக்குமே அந்த அளவுக்கு சூப்பர்பான, யதார்த்தமான, ரியலிஸ்டிக்கான ஒரு படைப்பை நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த new year twenty twenty four new year wish பண்ணும்போது இந்த வருஷம் கண்டிப்பாக சீரியல் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்போது Tamil new year April fourteenth அன்னைக்கு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க திரு டிவி அந்த யூடியூப் சேனலில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீரியல்ஸ்லாம் எப்போ லான்ச் ஆச்சு, மெட்டி ஒலி, கல்யாண வீடு, நாதஸ்வரம்லாம் எப்போ லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரலில் தான் லான்ச் ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் போட்டு அடுத்த படைப்பும் புத்தாண்டில் அப்படின்ற மாதிரி அதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏப்ரல்லையே நம்ம வந்து ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because ஏப்ரல்லே லான்ச் ஆகியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். எனிவேஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய சீரியல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பட் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும், நம்ம யார்கிட்டே நியூஸ்மே கேதர் பண்ண முடியாது. அண்ட் நிறைய பேருக்கு இருக்க ஒரு குட்டி டவுட், மெட்டி ஒலி டூ திருசார் எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. பட் மெட்டி ஒலி டூ சன் டிவியில் வரப்போகுது. அது வேற ஒருத்தவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் சினி டைம்ஸ் என்டர்டைன்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது சீசன் ஒன்னை ப்ரொடியூஸ் பண்ணவங்களே தான் சீசன் டூவுமே ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி திருசாருடைய சீரியல் நியூ சீரியலாக வரப்போகுது. அதுக்கான ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு போல. ஈவன் ப்ரோமோ நம்ம எப்போ வேணாலும் ஏப்ரலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் என்ன மாதிரி ஈகராக வெயிட் பண்ணுறீங்க திருசார் சீரியலுக்கு? ப்ரைம் டைமில் சீக்கிரமே லான்ச் ஆக போகுது. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. லீட்ஸாக ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷான ஃபேஸஸ் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதில் மெயினாக இவருடைய பார்ட் இருக்குமா அப்படின்றத ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because இவ்வளோ டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க. டூ இயர்ஸாக நம்மளை காத்திருக்க வச்சுட்டாங்க. ஏன்னா ஆடிஷன் ஸ்டார்ட் ஆகி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் மேக்கு முன்னாடி மே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மேயே வந்தாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.